ஈகின காலத்து எல்லாரும் ஃபங்க்ஷன் ஆழகாலே ஒரே ஜனபதி சாங்க ஜனபா சாங் ஹிந்தி சாங் கேட் ஹிந்தியு ஆடோல கன்னட சாங் கேளு கன்னட சாங் ஆடல்காந்த மொதலின் கால சிங்கர் அந்த மாரணி தருது தடைய வான முன் டூட்டது நோ நோட்ரல அஸ்

ஷலோ ஒல இவக்கா சலோ நீரவரிக்க துடிப்பா தின்பா ஆரம் இ மிடல் பட்டி ஹாக்கிர் தான் சில ஸ்க்ரூ ஹாக்கிர் தான் பிறக்கெல்லாம் சில ஸ்க்ரூ இத்தவ இது ஸ்க்ரூ இத்தவனூன நட்ட பஞ்சர் ஆகித்தன பைக்கு சூறபா எல்மெட் ஹாக்கிரிப்பா காடி மத எல்மெட் ஹாக்கோரி எல்மெட் ஹாக்கோரி அந்த பட்ட ஆக்கொள்ள ஜன நீங்க தெளி நீ மாதாது ஸ்டைலாக ஊட்டத்தவ் இது ஜனக்கு எந்த சத்த மணிக்கு வஜ்ஜாக ஓய்வுடது இன்னும் எங்க விடோர் அந்த ஓத தந்தை தை கடை ரொக்காய்ஸ் கொடுது அட் ஆடோது ஆ